வணக்கம். இதுதான் செவ்வாய் கிரகம், நம் பக்கத்து வீடு. ஆனால் அங்கு என்ன உள்ளது, நம்மை போல வேற யாராவது அங்கு இருக்கிறார்களா என்பது இன்னும் தெரியவில்லை. இதுவரை பல ஆராய்ச்சிகள் நடத்தியிருந்தாலும் பெரிதாக எதுவும் தட்டுப்படவில்லை. ஆனால் இம்முறை நாம் விடப்போவதில்லை. NASA வும் யூரோப்பியன் Space ஏஜென்சியும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை தொடங்கியுள்ளது. இது பல கோடி ரூபாயில் பல வருடங்கள் நீளும் மிக சிக்கலான ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டின் பெயர் Mars 2020. இந்த ப்ராஜெக்டின் மூலம் மார்ஸிலிருந்து சாம்பிள், அதாவது அங்கு கிடைக்கும் பொருட்களை பூமிக்கு எடுத்து வந்து ஆராய்ச்சி நடத்த பிளான் செய்திருக்கிறார்கள். இதற்காக பிப்ரவரி 2020 அன்று ஒரு ரோவர், அதாவது ஒரு சாம்பிள் கலெக்ட் செய்யும் வாகனத்தை மார்ஸுக்கு அனுப்பியுள்ளார்கள். 2022 வரை இந்த வாகனம் 27 சாம்பிள்களை ஒரு பென்சில் சைஸ் பாட்டிலில் சேகரித்து வருகிறது. மொத்தம் 43 சாம்பிளை சேகரிக்க இந்த வாகனத்தால் முடியும். இதில் ஒரு ட்ரில் மிஷின் பொருத்தப்பட்டுள்ளது. அது செவ்வாயில் ஓட்டை போட்டு சாம்பிளை திரட்டும். திரட்டிய சாம்பிளை 3 ஃபோக்ஸ் டிப்போ என்று சொல்லக்கூடிய இடத்தில் டெபாசிட் செய்கிறது. ஏன் இந்த டிப்போவில் டெபாசிட் செய்கிறது என்றால், இது ஜிக்ஸாக் இருக்கும் ஒரு பாதை. ஒருவேளை சில சாம்பிள் மிஸ் ஆனாலும் மீதம் உள்ளவை நாம் எடுத்து வர முடியும். இப்போதுதான் சிக்கலே ஆரம்பிக்கப் போகிறது. எப்போது எப்படி இந்த சாம்பிளை எடுக்கப் போகிறார்கள்? வாங்க அந்த பிளானை முழுசா பார்க்கலாம். முதற்கட்டமாக 2028 2 ராக்கெட்டுகளை அனுப்ப முடிவு செய்துள்ளனர். ஒன்று SRL, sample retrieval lander. இந்த லேண்டர் சாம்பிளை பூமிக்கு திரும்ப கொண்டு வர பயன்படுத்தப்படுகிறது. இன்னொரு ராக்கெட்டில் 2 ட்ரோன்களை அனுப்ப முடிவு செய்துள்ளனர். இந்த ட்ரோன்கள் எதற்கென்றால், ஒருவேளை ஏற்கனவே சாம்பிளை கலெக்ட் செய்யும் ரோவரில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் இது சென்று சாம்பிளை எடுத்து வந்து SRL sample retrieval லேண்டரிடம் கொடுக்கும். இந்த SRL உள்ளேயே ஒரு சின்ன ராக்கெட் உள்ளது. அந்த ராக்கெட் பெயர் MUV, Mars accent vehicle. இந்த வெஹிக்கிள் உலகிலேயே முதன் முறையாக இன்னொரு கிரகத்திலிருந்து, அதாவது செவ்வாயிலிருந்து பூமிக்கு ஏவப்படும் முதல் ராக்கெட் ஆகும். SRL எல்லா சாம்பிள்களையும் இந்த MUVயில் சேகரித்து வைத்திருக்கும். எல்லா சாம்பிளும் சேகரித்த பிறகு அது இந்த MUVயை லான்ச் செய்யும். இந்த MUV அங்கிருந்து பூமிக்கு புறப்படும். அடுத்த கட்டமாக 2033 MAV மார்ஸிலிருந்து பூமிக்கு புறப்படும். ஏற்கனவே சொன்னதைப் போல் MAV ஒரு சிறிய ராக்கெட் SRL lander மூலம் லான்ச் செய்யப்படும். MAVயின் வேலை என்னவென்றால் சாம்பிளை எடுத்துச் சென்று மார்ஸின் ஆர்பிட்டில் சேர்ப்பது. மார்ஸின் ஆர்பிட்டில் MAVக்காக ஒரு ஆர்பிட்டர் காத்திருக்கும். இதன் பெயர் எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டர்.
ஆமாம், இந்த எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டர் எப்படி இப்போது இங்கே வந்தது என்று உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். ஒரு விண்கலம் ஆர்பிட்டரை சுற்றி வர பல வருடங்களாகும். அதனாலேயே இந்த ஆர்பிட்டரை 2027 லான்ச் செய்ய முடிவு செய்துள்ளனர். 2027 2033 வரை இது பூமியின் ஆர்பிட்டிலிருந்து மார்ஸின் ஆர்பிட்டில் போய் சேரும். அந்த நேரத்தில் எம்ஏவியும் லான்ச் செய்யப்படும். எம்ஏவி எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டரை பார்த்தவுடன் சாம்பிளை கைமாறும். எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டர் இந்த சாம்பிளை கலெக்ட் செய்து எர்த் என்ட்ரி சிஸ்டம் எனப்படும் ஒரு கண்டெய்னரில் சேமித்து வைத்திருக்கும். அதன் பிறகு எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டர் திரும்பவும் மார்ஸ் ஆர்பிட்டிலிருந்து எர்த் ஆர்பிட்டில் வரும்போது, அதாவது பூமிக்கும் நிலவுக்கும் இடையிலுள்ள தூரத்தில் 3 மடங்கு தூரத்தில் வரும்போது இந்த கண்டெய்னரை ரிலீஸ் செய்யும். ரிலீஸ் செய்யப்பட்ட கண்டெய்னர் 90 கிலோமீட்டர் வேகத்தில் 6 நிமிடத்தில் பூமியில் உத்தா எனப்படும் பகுதியை வந்தடையும். அங்கிருந்து இந்த சாம்பிள் உலகின் மிகச்சிறந்த லெபார்டரிகளுக்கு அனுப்பப்படும். அதற்கு பிறகுதான் நாம் உண்மையை அறியப் போகிறோம். நம்மை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேறு மனிதர்கள் வாழ்கிறார்களா? இப்போது இந்த ஃபுல் ப்ராசஸை ஒரு முறை பார்ப்போம். 2020 PerseveranceRover எனப்படும் சாம்பிள் கலெக்ட் செய்யும் வாகனத்தை அனுப்பினார். 2021 முதல் PerseveranceRover சாம்பிளை கலெக்ட் செய்து வருகிறது. இப்போதும் சாம்பிளை கலெக்ட் செய்து சாம்பிள் டிப்போ எனப்படும் இடத்தில் சேகரித்து வருகிறது. 2028 சாம்பிள் ரிட்ரீவல் லேண்டர் எனப்படும் வாகனத்தை அனுப்ப பிளான் செய்துள்ளனர். இந்த சாம்பிள் ரிட்ரீவல் லேண்டர் பெர்சிவரன்ஸ் ரோவரால் சேகரிக்கப்பட்ட எல்லா சாம்பிள்களையும் சேகரித்து மார்ஸ் ஆக்சென்ட் வெஹிக்கிள் எனப்படும் ஒரு சிறிய ராக்கெட்டுக்குள் சேமித்து வைக்கும். இந்த மார்ஸ் ஆக்சென்ட் வெஹிக்கிள் 2033 மார்ஸிலிருந்து மார்ஸ் ஆர்பிட்டுக்கு ஏவப்படும். மார்ஸின் ஆர்பிட்டில் எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டர் எனப்படும் ஒரு விண்கலம் மார்ஸ் ஆக்சென்ட் சிஸ்டத்துக்காக வெயிட் செய்து கொண்டிருக்கும். மார்ஸ் ஆக்சென்ட் சிஸ்டமும் எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டும் ஒரே கோட்டில் வரும்போது சாம்பிள்களை கைமாறும். அதன் பிறகு எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டர் அந்த சாம்பிளை எர்த் என்ட்ரி கேப்சியூல் எனப்படும் ஒரு கண்டெய்னரில் சேமித்து வைக்கும். அதன் பிறகு எர்த் ரிட்டர்ன் ஆர்பிட்டர் பூமியின் ஆர்பிட்டில், அதாவது பூமிக்கும் நிலவுக்கும் இடையில் உள்ள தூரத்தில் 3 மடங்கு தூரம் வரும்போது அந்த கண்டெய்னரை ரிலீஸ் செய்யும். ரிலீஸ் செய்த கண்டெய்னர் பூமியின் உத்தா என்னும் பகுதியில் வந்தடையும். அதன் பிறகு அந்த சாம்பிளை எடுத்துச் சென்று பல லெபார்டரிகளில் ஆராய்ச்சி நடத்த பிளான் செய்துள்ளனர். இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும், இது ஒரு மிகச் சவாலான ப்ராஜெக்ட் என்று. இருப்பினும் இவ்வளவு செலவு செய்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் ஏன் இந்த ப்ராஜெக்டை செய்ய வேண்டும்? ஏனென்றால் இந்த ப்ராஜெக்ட் மார்ஸிலிருந்து சாம்பிள்களை கொண்டு வருவது மட்டுமல்ல, நம் பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதிலும் கூட உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த ப்ராஜெக்டை பற்றி உள்ள உங்கள் கமெண்ட்டுகளை கீழே பகிரவும். பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.